நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வழக்கு அப்படிங்கிறது. இது ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். ஓகே, எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். நம் முன்னோர்கள் எந்த சொற்களை என்ன என்ற பொருள்களில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவது வழக்கு என்பர். இதை இந்த வழக்கு அப்படிங்கிறது அதாவது என்ன சொற்களில் பயன்படுத்துறாங்க, அது மரபு ரீதியாக பயன்படுத்தியிருப்பாங்களே அதுதான் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டா பிரியுது. ஒன்று வந்து இயல்பு வழக்கு அப்படின்னும் இன்னொன்று தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி இரு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இயல்பு வழக்குனா என்ன? இயல்பாகவே இருக்கிறது. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்குரிய இயல்பான சொற்களை குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். அந்த இயல்பான சொற்களில் குறிப்பிடுறது இயல்பு வழக்கு. இது மூணு வகைப்படும் அப்படின்னு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? இலக்கணம் உடையது, அடுத்து இலக்கண போலி, அடுத்து மருவு அப்படின்னு சொல்லி மூணா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த இலக்கணம் இல இயல்பு வழக்கு அப்படிங்கிறது வந்து மூணா பிரியுது. இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் இலக்கணம் உடையதுன்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இலக்கணம் உடையதுன்னா அதுல கம்பல்சரி இலக்கணமாகவே இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது, இலக்கணமாகவே இருக்கும். அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து இலக்கணம் உடையது. இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் அமைந்த சொற்களை வந்து இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இலக்கண நெறி மாறாத சொற்கள், இலக்கண நெறி மாறாத சொற்கள் வந்து இலக்கணமுடையது அப்படின்ட்டாங்க. அப்ப அதுக்கான சொற்கள் என்ன அப்படின்னா நிலம், மரம், வான், எழுது, பறவை, இந்த மாதிரி பல பல சொற்கள் இருக்கு. ஓகே, இது இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இலக்கண போலினா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படி இலக்கண முறைப்படி அமையா அப்படின்னும் இலக்கண உடையது போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி. இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்கள் முன்பின் இடமாறி வருவதை குறிக்கும். எனவே இதனை இலக்கண போலி என்பர். இல்லைனா முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா
இல்லத்தின் முன்பகுதி என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க? இல்முன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கரெக்டா? இல்முன் என குறிக்க வேண்டும். அதனை நம்ம என்ன சொல்றோம்? முன்றில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த இது முன்னாடி போயிடுச்சு, இது பின்னாடி போயிடுச்சு. முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா, அது இதுதான். சரி, இதுக்கப்புறம் கிளையின் நுனிப்பகுதி என்ன என்னன்னு சொல்றோம்? கிளை நுனி அப்படின்னு சொல்லி கூறணும். அதுக்கு பதிலாக என்னன்னு சொல்லி சொல்றோம்? நுனி கிளை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்ப ரெண்டுமே புரியுதா? இல்முன் அப்படின்னு சொல்றதுக்கு அதாவது வா இல்லத்தோட முன்பகுதியை வந்து இல்முன்னு சொல்லணும். ஆனா நம்ம முன்றில்னு சொல்றோம். சரிங்களா? முன்றில் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுவே வந்து கி- கிளையோட நுனி பகுதியை வந்து கிளை நுனி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? நுனி கிளை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? இது இலக்கண முறைப்படி தவறு. பட் ஆனா வந்து இது நம்ம சரின்னு எடுத்துக்கிறோம். இலக்கண முறைப்படி தவறா இருந்தாலும் நம்ம சரின்னு சொல்லி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இதே மாதிரி வேற என்ன எக்ஸாம்பிள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே புறநகர், சரிங்களா, கால்வாய், தசை, கடைக்கண். சரிங்களா? ஆக்சுவலி வந்து புறநகர் அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்? நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லி இருக்கணும். சரிங்களா? அதுவே கால்வாய் அப்படிங்கிறது வாய்க்கால் அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஓகே, தசை அப்படிங்கிறது சதை அப்படின்னு இருக்கணும். கடைக்கண் அப்படிங்கிறது கண்கடை அப்படின்னு சொல்லி இருக்கணும். சரியா? இதுதான் வந்து சரியானது. நகர்ப்புறம், வாய்க்கால், சதை, கண்கடை அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இதுக்கு அடுத்து வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். சரிங்களா? தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ் பார்ப்போம். தெரிந்து கொள்வோம். வாயில், இல்லத்தின் நுழைவாயில், இல்லத்தின் நுழையும் வழி இல்வாய், அது இல்லத்தின் வாய் என குறிப்பிட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகின்றோம். இது இலக்கண போலியாகும். வாயில் அப்படின்னு சொல்லி சொல்றோமா, அதனால இது இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. வாயில் என்னும் சொல் பேச்சு வழக்கில் என்னவா மாறிடுச்சு? வாசல் என வழங்குகிறோம். இதை மருவு என்பர். சரிங்களா? அப்ப வாயில் அப்படிங்கிறது என்னவா மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க, வாசல் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. சரிங்களா? இல்லத்தின் நுழைவு பகுதி என்னது? இல்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனா இல்வாய்ங்கிறத வாயில், வாயில் முன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் இலக்கண போலின்னு சொல்லிட்டாங்க. இது இலக்கண முறைப்படி இல்லைனாலும் என்னவா இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. சரிங்களா? வாசல் அப்படிங்கிறது வேற ஒரு விதமா மாறிடுச்சு. அப்ப என்னவா அதை மருவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, ஓகே. அடுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். மருவு. இந்த மருவை வச்சு நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. அதாவது தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை என்றும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பில பில பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க இவங்களே சொல்லிட்டாங்களா? அதாவது தன் த அதாவது எப்படி இருக்கணும்? தஞ்சாவூர் அப்படின்னு இருக்கிறத வந்து தஞ்சை அப்படின்னும். அப்ப தஞ்சாவூர் அப்படிங்கிறத தஞ்சை அப்படின்னு சொல்லி சுருக்கிட்டோம். அதே மாதிரி திருநெல்வேலி, திருநெல்வேலி அப்படிங்கிறத என்ன சொல்லிட்டோம்? நெல்லை அப்படின்னு சொல்லி சுருக்கிட்டோம். இது சுருக்கி ஷார்ட்டா கூப்பிடுறது தான் மருவு. சரிங்களா? இதுவே கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் அப்படிங்கிறத கோவை அப்படின்னு சொல்லி சொல்றோம். கோவை அப்படின்னு அழைக்கிறோம். குடந்தை, என் தந்தை அப்படிங்கிறத என் தந்தை அப்படிங்கிறத என்னன்னு சொல்றோம்? எந்தை அப்படின்னு சொல்லி சொல்றோம். போது, சோநாடு, இது எல்லாமே என்னது? மருவு சொற்கள். மறு சொற்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப ரொம்ப இருக்கு. இப்ப பாடத்திட்டத்தின் படியும் மருவு அப்படின்னு சொல்லி தனியாவே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தகுதி வழக்கு. தகுதி வழக்கு அப்படிங்கிறது முதல் இயல்பு வழக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம். மூணு இதா பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? என்னென்ன? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி மூணா பார்த்தோம். இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னா தகுதி வழக்கு. தகுதி வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுவும் மூணா பிரியுது. ஏதேனும் ஒரு காரணத்திற்காக பிறரிடம் சொல்ல த த தகுதியற்ற சொற்களை தகுதியுடைய வேறொரு சொற்களாக குறிப்பிடுவது தகுதி வழக்காகும். சரிங்களா? அப்ப ஒருத்தவங்கள சொல்றதுக்கு தயங்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து வேற ஒரு சொல் மூலயமா சொல்றது, அதுதான் தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தகுந்த ஒரு சொல் மூலியமா சொல்றது. இது மூணு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவும் இது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி மூணா பிரியுது. சரியா? இது இதை பார்த்தோம் அப்படின்னா இடக்கரடக்கல்னா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களாக கூறுவது இடக்கரடக்கல். சொல்ல சொல்ல முடியாத ஒரு சொல்ல வந்து வேற ஒரு சொல்லா சொல்றது. சரிங்களா? சரி, பிறரிடம் சொல்ல சொல் பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல இயலாத சொற்களை வந்து தகுதியுடைய வேறு சொற்களால சொல்றது. எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா கால் கழுவி வந்தான். கால் கழுவி வந்தானா என்னன்னு சொல்லி தெரியும் இல்லையா? ஓகே. அடுத்து குழந்தை வெளியே போயிற்று. சரி, குழந்தை வெளில போயிடுச்சு அப்படின்னா ஆய் போயிற்று அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? அதுக்கு பதிலாக ஒரு டீசென்டான ஒரு ஒரு சொல்ல சொல்றோம். சரிங்களா? வெளியே போயிற்று அப்படின்னு சொல்லி. ஒன்று போய் வந்தேன். சார், அதாவது யூரின் பாஸ் பண்ண போனதா தான் என்ன சொல்றாங்க, ஒன்று போய் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? இது புரியுது இல்ல? இதுதான் இதோட மீனிங். ஓகே, இது வந்து இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஒரு சொல்லு வந்து பயன்படுத்தவே முடியாது, அந்த சொல்லுக்கு டைரக்ட் அந்த சொல்லுக்கு ஈக்குவலா ஒரு சொல்ல வந்து பயன்படுத்துறது, வேற ஒரு சொல்ல பயன்படுத்துறது, அதுதான் இடக்கரடக்கல். அடுத்து பார்க்க
அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மங்களம். மங்கமில் மங்களம் இல்லாத சொல்லை மங்களமான வேறொரு சொல்லோடு குறிப்பிடுவது மங்களம் என என்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா செத்தார் அப்படிங்கிறது ஒரு மங்களம் இல்லாத ஒரு சொல். கரெக்டா? செத்தார் அப்படிங்கிறது மங்களம் இல்லாத சொல். இதுக்கு பதிலாக நம்ம வேற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதாவது துஞ்சினார், இக்காலத்தில் இயற்கை எய்தினார் அப்படிலாம் யூஸ் பண்ணுறோம்ல. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் சொல்கிறோம்? இறைவன் அடி சேர்ந்தார், இறைவன் அடி சேர்ந்தார், மறைந்தார். இது எல்லாமே என்னது? ஒரு மங்களமான சொல். அமங்கலமான சொல்லுக்கு பதிலாக மங்களமான ஒரு சொல்லை பயன்படுத்துகிறோம் இல்லையா? இதெல்லாம் தான். சரிங்களா? இதில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஓலை அப்படின்னா திருமுகம், கருப்பாடு அப்படின்னு சொல்லாமல் அதை என்னன்னு சொல்லி அழைக்கிறோம்? வெள்ளாடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். விளக்கை அணை அப்படிங்கிறதுக்கு பதிலாக விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சுடுகாடு அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது நன்காடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இது எல்லாமே தான் மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா குழுக்குறி.
குழுக்குறி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குழுவினருக்கு மட்டும் பொருள் அல்லது செயலை குறிக்கும் தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளும் சொற்கள் குழுவுக்குறி. ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்ல அல்லது ஒரு செயலை குறிக்க தமக்குள்ளே பயன்படுத்திக் கொள்றது. சரிங்களா? இது எக்ஸாம்பிள் என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது, அதைத்தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா குழுவுக்குறி. நம்ம ஒரு குழுவுக்கு மட்டும்தானே தெரியும் அதோட பட்டப்பேரு, அதுதான் இதை சொல்லியிருக்காங்க. பல கூடி இருக்கும் இடத்தில் சிலருக்கு மட்டுமே தமக்குள் சில செய்திகளை புரிந்து கொள்ளும் விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத சொற்களை பயன்படுத்துவர். அதுதான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளுமே வந்து ஸ்கூல் புக்ல கேட்பாங்க. சரிங்களா? T N P S C கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சரிங்களா? பொன்னை பறி எனல். பொன்னை பறி அப்படின்னா யார் சொல்றது அப்படின்னா பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. சரிங்களா? ஆடையை கரை எனல் அப்படின்னா, ஆடையை கரை அப்படின்னா இது யானை பாகன் வந்து பயன்படுத்துறது. இதுதான் குழுக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட குழுவுக்கு மட்டும்தான் இது புரியும். சரிங்களா? அவங்களோட குழுவுக்கு மட்டும்தான் புரியும், மற்ற யாருக்குமே இது வந்து புரியாது. அதுதான் குழுவுக்குறி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியம். ஸ்கூல் புக்கோட எடுத்துக்காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அதை பேஸ் பண்ணி தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, இதுல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாறாக வேறொரு சொல்லை பயன்படுத்தும் முறையாகும். சரிங்களா? ஒரு சொல்லுக்கு பதிலாக வேறொரு சொல்லை பயன்படுத்துறது. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்களமான சொற்களாக குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவதால் இது குழுவுக்குறி. சரிங்களா? அப்போ மூணையும் வந்து ஒரு பாக்ஸ்ல என்னங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது புரியுதா?